மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் படிக்க ரெடியா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? எப்பவும் சந்தோஷமா இருக்க வேணும். படிக்கிறதுக்கு அது மிக முக்கியமானது. என்ன, வாழ்க்கை முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டும். உங்களுக்கு என்ன கவலை இருக்கிறது? படிக்கிறதும் சாப்பிட்றதும் விளையாடுறதும் இதுதானே. வேறு என்ன கவலை உங்களுக்கு இருக்கிறது? ஒரு கவலையுமே இல்லை. இந்த மூன்றும் என்ன, அம்மா அப்பா பெற்றோர் சாப்பாடை தருவினா சாப்பிட்றது, படிக்கிறது, விளையாடுறது, இவ்வளவுதானே. வாழ்க்கையில சிறந்த மனிதர்களா நீங்க வர வேண்டும். உங்களுடைய ஆசைகள் என்ன பிள்ளைகள், பெற்றோரை கனம் பண்ணி என்ன கடவுளை வேண்டி ஆசிரியர் மதித்து படிக்க வேண்டும். சரியா? எல்லாரும் படிக்கிறதுக்கு ரெடியா? ஓகே. அப்ப நாங்க காலநிலை மாற்றங்கள் பற்றி நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்த நாங்கள் என்ன கடந்த ரெண்டு வகுப்புகள் என்ன இன்றைக்கு மிக முக்கியமானது, இன்றைக்கு எல்லோராலும் பேசப்படுவது என்ன, இன்றைக்கு உலகத்துல மிக முக்கியமானது இந்த காலநிலை மாற்றங்கள். இதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன, இந்த இலங்கையில வாழ்ற நாங்கள் கடந்த மாதம் முழுக்க ஏறக்குறைய இந்த மூன்று நாளைக்கு முன்னராக கூட என்ன வெப்பம் அதிகரித்து தாங்க முடியாத வெப்ப நிலையில் நாங்கள் இருந்த நாங்கள் என்ன இதை பற்றி எல்லோருமே கதைத்தார்கள். என்ன, கடந்த இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில வைத்திய நிபுணர் ஒரு ஊடகவியல் மாணவரை கூட்டி என்ன வெப்பம் அதிகரித்து போகின்றது, இதனால வெப்ப வாத நோய்கள் உருவாக போகின்றன, என்ன முதியோர்கள்லாம் வெல கவனம், குழந்தைகள் கவனம் என்று என்ன ஊடகவியல் மகாநாட்டில் எடுத்து கூறியிருந்த எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். என்ன என்ன அப்ப வெப்பம் அதிகரித்து கொண்டு செல்கின்றது, என்ன தாங்க முடியாத வெப்பம். என்ன இந்தியாவுல வெப்ப அதிகரிப்பினால் அடிக்கடி இறந்து கொண்டிருப்பார்கள் வயோதிபர்கள் தான். இலங்கையிலே அதே நிலை உருவாக ஆயத்தமானது. ஆனால் இந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து அடை மழை பெய்திருக்கிறது. என்ன பிள்ளைகள், அது இந்தியாவுல பெரு வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன அங்கால நீங்கள் பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல, அங்கால நீங்கள் ஆப்கானிஸ்தான்ல, என்ன மற்றும் இங்க தென்கிழக்காசிய நாடுகள்ல மற்றும் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா நாடுகள் எல்லாம் பயங்கர வெள்ளம் பிள்ளைகள். ஒவ்வாறு பயங்கரமான வெயில் எரித்ததோ என்ன கோளச்சூழல் ஒவ்வாறு மிக மோசமாக வெப்பமடைந்து காணப்பட்டதோ, அதே நேரத்தில் அதுக்கு அடுத்ததாக அதுக்கு எதிர்மாறாக என்ன நிறைந்த அடை மழை பெய்திருக்கிறது. இது எல் நினோ லா நினா எனப்படுகின்ற விசேட காலநிலை மாற்றங்கள். எல் நினோ எல் நினோ எனப்படுகின்ற காலநிலை மாற்றம், அது அபூர்வமாக இடம்பெறுகின்ற காலநிலை மாற்றம். அதைத்தான் கோளச்சூழல் வெப்பமடைதலை நாங்கள் கருத்தில் கொள்ளலாம். எல் நினா இது ஸ்பானிய மீனவர்கள் தான் வைத்த பெயர் தான் இது. ஸ்பானிய மீனவர்கள் ஒரு நாற்று நூற்றாண்டுக்கு முதல் வைத்த பெயர். அபூர்வமாக இடம்பெறுகின்ற ஒரு காலநிலை மாற்றத்தை தான் எல்னினா என்று பெயர் வைத்தார்கள். அதற்கு எதிர்மாறானது லானினா எனப்படுகின்ற இது நான் உங்களுக்கு காட்டின நான் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பேப்பர்ல, இந்த வீரேஸ்வரி பேப்பர்ல இது வந்திருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம். என்ன எல்னினோ லானினா. எல்னினோண்டா அபூர்வமான ஒரு காலநிலை, திடீர்னு ஒரு அபூர்வமா ஏற்படுகின்றதான் கோளச்சூழல் வெப்பமடை. மற்றது வந்து லானினா என்றால் அதுக்கு எதிர்மாறாங்க. மழை பெய்திருக்கல்லோ, ஆஹ் அதற்கு எதிர்மாறாங்க. வெயில் என்றால் வறட்சி என்றால் இங்க அடைமழை, அல்ல அடைமழை பெய்து பெய்து கொண்டிருக்கிறது, அதை அடுத்து வருகின்ற வறட்சி. அப்ப எல்னினோக்கு எதிர்மாறானது லானினா என்ற காலநிலை மாற்றங்கள் என்ன. அப்ப நாங்க எல்னினோ பற்றி ரெண்டும் இப்ப இலங்கையில நடந்திருக்கிறது, உலகத்திலையும் நடந்திருக்கிறது, பார்க்கக்கூடியதா இருக்கிறது. என்ன கடும் வறட்சி, என்ன அதை தொடர்ந்து அதுக்கு எதிர்மாறான கடும் மழை. எல்னினோவும் லானினாவும் ரெண்டு அபூர்வமான காலநிலை மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கிறதை நாங்கள் அறியக்கூடியதா இருக்கிறது. ரெண்டும் அளவுக்கு மிஞ்சும் போது பிரச்சனைகளை உருவாக்கி விடுகின்றது. என அளவோடு, இதுவும் அளவோடு இருக்க வேண்டும். இயற்கை சமநிலையும் சமநிலையாக இருந்தது. அளவான வெப்பம், அளவான சூரிய ஒளி, என அளவான காற்று, அளவான ஈரப்பதம், என இப்படியாக அளவான மழை வீழ்ச்சி, அளவான எல்லாம் அளவோடு இருந்த இயற்கை சமநிலையாக இருந்தது. எனவே உயிர் வாழ்க்கை முன்ன காலத்தில் புண்படாத பூமியாகவும் உயிர் வாழ்க்கை அதில் சிறப்பான ஒரு அம்சமாகவும் நிகழ்ச்சியாகவும் இடம்பெற்றிருந்தது. என்றைக்கு காலநிலை மாறத் தொடங்கியதோ அன்றைக்கு பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள், இழப்புக்கள், அமைதியின்மை இவையெல்லாம் ஏற்பட்டு நாங்கள் எல்லாம் பல்வேறு பிரச்சனைக்குள்ள உருவாக தொடங்கினோம். என்ன அப்ப இதன் அடிப்படையில நாங்கள் பார்த்தோம் என்றால், இப்ப காலநிலை மாற்றத்துல கூடுதலாக நாங்கள் பார்க்கிறது எல்னினா எனப்படுகின்ற இந்த வெப்ப அதிகரிப்பைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். என்ன இந்த வெப்ப அதிகரிப்புக்கு என்ன காரணம் என்று போன முறை நாங்கள் பார்த்த நாங்கள் கூடுதலாக பல்வேறு காரணம் இருந்தாலும் அதுக்கு மூல காரணியா இருப்பது ரெண்டு காரணங்கள். ஒன்று, கோளச்சூழல் வெப்பமடைவதற்கு முக்கிய காரணியா இருப்பது ஓசோன் மண்டலம் பாதிப்படைந்தமை என்று சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது, பச்சை வீட்டு விளைவுகள் அதிகரித்தமை, அதாவது பச்சை வீட்டு வாயுக்கள் அதிகரித்தமை காரணம். இந்த ரெண்டு காரணம் தான் மூல காரணி. இதை வைத்துக் கொண்டுதான் பல்வேறு காரணிகள் உருவாகின்றன.
அப்ப கோளச்சூழல் என்பது பூமி தாங்க முடியாத வெப்பத்தை அனுபவிப்பதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று பச்சை வீட்டு வாயுக்களின் விளைவுகள் அதிகரித்துக் கொண்டு செல்வது, அடுத்தது வந்து ஓசோன் மண்டலம் பாதிப்படைவது. இது ரெண்டும் தான் மூல காரணம். இந்த ஓசோன் மண்டலம் ஏன் பாதிப்படைகிறது என்று உங்களுக்கு நான் சொன்னேன். அதனால என்ன தீமைகள் ஏற்படுது என்றும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், விளக்கி இருக்கிறேன். அதே மாரி பச்சை வீட்டு வாயுக்கள் அதிகரிப்பதனாலும் என்ன விளைவுகள் ஏற்படுகின்றன என்றும் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். இந்த பச்சை வீட்டு வாயு என்றால் என்ன, அது எவ்வாறு அதிகரிக்கின்றது, அதனால என்ன விளைவு ஏற்படுகின்றது, ஒட்டுமொத்தமாக கோளச்சூழல் வெப்பமடைகின்றது என்று நாங்கள் ஒட்டுமொத்தமாக கூறலாம். அப்ப இந்த கோளச்சூழல் வெப்பம் அடைவது ஏன் என்பதற்கு நாங்க முன்னுக்கு பார்த்திருக்கிறோம், அதற்கான காரணிகளையும் பார்த்திருக்கோம். ஞாபகம் இருக்கா பிள்ளைகளுக்கு? இன்றைக்கு நாங்கள் படிக்க போவது இந்த கோளச்சூழல் வெப்பமானது மட்டுமல்ல, இன்றைக்கு அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரியா பிள்ளைகள்? என்ன விளைவுகள் ஏற்படுகின்றன பார்க்க போறோம். இங்க பாருங்க, கோளச்சூழல் வெப்பம் அடைவதற்கு காரணம் பச்சை வீட்டு வாயுக்களை, இது முக்கியமான விளைவு. அதை அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் ஓசோன் மண்டலம் பாதிப்படைந்தது. அதற்கான காரணங்கள் உப காரணங்கள் தான் இவை. இதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்தது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற பிள்ளைகள், இந்த கோளச்சூழல் வெப்பம் அடைவதனால ஏற்படுகின்ற இந்த இதை சுருக்கி ரெண்டாக போட்டிருக்கிறார்கள். ஒன்று மானிட செயற்பாடுகள், இயற்கை காரணிகள் என்று அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கோளச்சூழல் ஏன் வெப்பம் அடைகிறது என்பதற்கு ஒன்று மானிட செயற்பாடுகள், அடுத்த இயற்கை காரணி. இதுவும் நான் சொல்லியிருக்கிறேன், மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன். அப்ப கோளச்சூழல் வெப்பம் என்பது பூமி வெப்பமடைவதற்கு முக்கிய காரணம் மானிட நடவடிக்கைகள் தான். அந்த மானிட நடவடிக்கைகள் காரணமாகத்தான் இயற்கை காரணிகள் செயற்படுகின்றன. மானிட நடவடிக்கைகள் எமது செயற்பாடுகள் திட்டமிட்டபடி ஒழுங்காக தூர நோக்கோடு இருந்திருந்தால், அது நன்மை பயக்கக்கூடியதாக இருந்திருந்தால், நல்ல செயல்களாக இருந்திருந்தால் இயற்கை எம்மை ஒரு காலமும் பாதிக்காத பிள்ளைகள். இயற்கை எமக்கு துணையாக இருக்கின்றது. இந்த பூமி தாய் எம்மை தாங்கிக் கொண்டு எம்மை என்ன வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. சகல வளங்களையும் எங்களுக்கு அள்ளி தந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டோமோ, அதாவது நல்ல நோக்கங்களை விட்டு என்றைக்கு நாங்கள் தீய நோக்கங்களுக்கு சென்றோமோ, சுயநலமாக சிந்திச்சோமோ, சுயநலமாக செயற்பட சிந்திச்சோமோ, நேர்மையற்ற வழிகளை நடந்து கொள்ள முனைந்தோமோ, பேராசை கொண்டு சர்வாதிகாரம் படைத்து மற்றவனை அழிக்கவும் தான் உயர்ந்தவனாக வாழவும் தனக்கு மட்டும் தனக்கு மட்டும் என்று பொதுநலத்தை வெறுத்து சுயநலமாக மனிதன் என்றைக்கு சிந்திக்க செயற்பட தொடங்கினானோ அன்றையிலிருந்து அவனுடைய செயற்பாடுகளும் விரும்பத்தகாததாக இருந்தது. எனவே பூம் தான் முன்னேறுவதற்கும் தான் வசதியாக வாழ்வதற்கும் தன்னை சர்வாதிகாரியாக மாற்றிக்கொள்வ கொள்வதற்கும் அவன் என்ன செய்தான்? இந்த பூமி தாயிடமிருந்து, பூமி என்ற சூழலில் இருந்துதான் சகலவற்றையும் பெற்று அவன் மற்றவரை அடக்கி ஆள முற்பட்டான். தான் எல்லாம் படைத்த மனிதனாக வாழ முற்பட்டான். எனவே இந்த பூமி தாயிலிருந்தே சகல வளங்களையும் பெற்று அதை நல்ல நோக்கங்களுக்கு பயன்படுத்தாமல் தீய நோக்கங்களுக்கு பயன்படுத்த தொடங்கினான். அதுல உதாரணமா நாங்கள் சிறப்பாக கொள்ளலாம் இந்த போர் நடவடிக்கைகள், அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்தல், வெடிக்க வைத்தல், பரிசோதனை செய்தல். இன்றைக்கு நீங்க பார்க்கலாம் என்ன உலகம் முழுக்கவே இதுதான் நடக்குது. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம் மத்திய கிழக்குல ஈரான், இஸ்ரேல் நீங்க பார்க்கலாம். அங்கால பாத்தீங்கன்னா வடகொரியா, தென்கொரியா, இங்கால பாத்தீங்கன்னா சீனா, இந்தியா, அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தென் அமெரிக்கா, வட அமெரிக்காவில அது வேறொரு பிரச்சனை, உள்நாட்டு பிரச்சனைகள். தென் அமெரிக்காவில போதைப் பொருள் கடத்தல், பாவனை, அதனால ஏற்படுகின்ற குழு மோதல்கள். ஆப்பிரிக்க கண்டத்திலையும் குழு மோதல்கள். தென்னாப்பிரிக்காவில் இப்ப எலெக்ஷன் நடக்க மனித உரிமைகளுக்கு பேர் போன தென்னாப்பிரிக்காவில இன்றைக்கு உயிர்கொலைகள், உலகத்திலேயே அதிகமான உயிர்கொலைகள் ஏற்படுகின்ற கண்டமாக தென்னாப்பிரிக்கா இன்றைக்கு தென்னாப்பிரிக்க நாடு முதலாவது நாடாக தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக முகநூல்ல நான் பார்த்தேன். இப்ப எல்லா இடங்களிலுமே அமைதியை தொலைத்து விட்டு இந்த சூழலை அநியாயப்படுத்துகின்ற நடவடிக்கைகள், இந்த பூமி தாயை என அகோரமாக கிழித்து எறிகின்ற நடவடிக்கைகள் இன்றைக்கு உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் இந்த கோளச்சூழல் வெப்பமடைந்து பல்வேறு விளைவுகளை, தாங்க முடியாத கொடுமையான விளைவுகளை இயற்கை வழங்க தொடங்கி இருக்கின்றது. இயற்கை எப்போதும் நல்லதுதான் பிள்ளைகள். இயற்கை எம்மோடு இணைந்து எம்மை வாழ வைக்கின்றது, பசுமையானது. ஆனால் அதை நாங்கள் இந்த மானிட நடவடிக்கைகள் மூலம் காடழிப்பது, தேவையில்லாமல், தேவைக்கோ அல்ல தேவையில்லாமலோ காடுகளை அழிப்பது. என்ன பிள்ளைகள்? சரியா பிள்ளைகள்? காடுகளை அழிப்பது. அதுதான் இந்த வைத்திய நிபுணர்களை சொன்னார், எல்லாரும் மரங்களை வெட்ட வேணாம், மரங்களை எல்லா இடங்களும் வையுங்க. அப்ப தேவையோடையோ அல்ல தேவை இல்லாமலோ காடுகளை மிதமிஞ்சிய அளவுல அழித்து வருவது. இதனால என்ன ஏற்படும்? மழைவீழ்ச்சி இல்லாம போகும், வறட்சி ஏற்படும், என்ன நீர் பற்றாக்குறை உருவாகும். மரங்கள் தானே மழையை தருவிக்கின்றன, என்ன போன்ற மேகங்களை தடுத்து நிறுத்து மழையை பெய்விக்கின்றன. என்ன ஆவியாக்க ஆவியுறுப்பின் மூலம் என்ன மழையை பெய்விக்க உதவுகின்றன மரங்கள். அப்ப மரங்களை எல்லாம் நாங்கள் வெட்டி விட்டோம் என்று சொன்னால் சூரிய கதிர்கள் நேரடியாக பூமி வந்தடைந்து வறட்சியாக மாறிவிடும், மழை இல்லாமல் போகும். என்ன ஆகவே இந்த காடழிப்பு என்பது மனிதன் செய்கின்ற தகாத நடவடிக்கை. தேவைக்கு அப்புறமாக அவன் மேற்கொள்கின்ற அநியாயமான நடவடிக்கை. இதனால் கோளச்சூழல் வெப்பம் அடைகின்றது பார்த்து நாங்கள். அடுத்தது கைத்தொழிலாக்கம். உம் இதனால என்ன போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு உலகத்துல சீனா போட்டி போட்டுக்கொண்டு சீனா இன்றைக்கு கைத்தொழில் நடவடிக்கையில உலகத்திலேயே முன்னணி நாடாக விளங்கி வருகின்றது. அமெரிக்காவை முந்திக் கொண்டு தான் எல்லாவற்றிலும் முன்னணியில நிற்க வேண்டும் என்று. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தென்கொரியா, வடகொரியா, தென்கிழக்கு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், இதே மாதிரி தென்னாசிய நாடுகளான இந்தியா மிக முக்கியமான நாடு. இப்ப இலங்கை, ஏன்னா அங்கால நாங்க பார்த்தோம்னா மத்திய கிழக்கு நாடு. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், மத்திய கிழக்கு நாடு சவுதி அரேபியாவோட பெரியோரு மாநகரம் ஒன்று கட்டப்பட இருக்கிறது. அதுல ரெண்டு கிலோமீட்டர் தூரமான பாதை அமைப்பதற்கு, அந்த நகரை அமைப்பதற்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல தான் அது நிறைவடையுமா. ரெண்டு கிலோமீட்டர் ரோடு. அப்ப பாருங்க, அப்ப எந்த பெரிய பாரிய நகரம் அமைக்க பாலைவனத்துல இதுக்கெல்லாம் இது பயன்படுத்தப்பட போகின்றது. எங்களுடைய பூமி தாயும் அவர்களுடைய கொண்டிருக்கிற வளங்களும் பயன்படுத்தப்படும். வானத்திலிருந்து மந்திரத்திலிருந்து இந்த தங்கமக்கு தேவையான இந்த நகர அபிவிருத்தி திட்டங்களுக்கு தேவையான வளங்களை பெற முடியுமா மந்திரத்தால? இல்லை. எமது பூமி தாயிலிருந்து தான் அவற்றை நாங்கள் பெற வேண்டும்.
ஆகவே இந்த கைத்தொழிலாக்கம், அதே நேரத்தில் இதனால் வெளியிடப்படுகின்ற பல்வேறு கரியமில வாயுக்கள், நச்சு வாயுக்கள் இவையெல்லாம் வெளியேற்றப்பட்டு ஓசோன் மண்டலத்தை ஒரு பக்கத்தால பாதிக்கிறது, பச்சை வெட்டு விளைவுகளை அதிகரிக்கின்றது. எனவே கோளச்சூழல் மிக வெப்பமாக அதிகரிக்கிறது, வெப்பமடைகின்றது. அடுத்து நாங்க பார்த்தோம் விலங்கு வேளாண்மை உணவுக்காகத்தான் உற்பத்தி செய்யப்படுகின்றன, ஆனால் அளவோடு இல்லை. இன்றைக்கு சனத்தொகை அதிகரித்து வருவதனால் இன்றைக்கு என்ன நடக்கின்றது? கூடிய அளவு உணவுப் பொருட்கள் தேவைப்படுகின்றன. அதே நேரத்துல இன்றைக்கு மிதமிஞ்சிய அளவு உணவுப் பொருட்கள் வீணாக்கப்படுகின்றன. எவ்வளவு தூரம் அதிகமாக தேவைப்படுகின்றதோ அதே நேரத்தில் அவ்வளவு தூரம் வீணடிக்கப்படுகின்றன. பதுக்கல் நடவடிக்கைகள், விலையேற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கை என தங்கமக்கு மட்டும்தான் வைக்க உலகில பஞ்சம் ஏற்படும் என்று தமக்கு மட்டும் தேவை என்பதை களஞ்சியப்படுத்துதல் என விலை ஏறும் என்பதற்காக பதுக்கல் நடவடிக்கைகள் என இது மட்டுமில்ல கலப்படங்கள் செய்தல் உணவுப் பொருட்கள்ல என இப்படியான பல்வேறு தீய நோக்கங்களுக்காகவும் இன்றைக்கு விலங்கு வேளாண்மை பயன்படுத்தப்படுகின்றது. நன்மையான நோக்கங்களை விட்டு இன்றைக்கு சுயநல போக்குகளையும் தீமையான நோக்கங்களுக்காகவும் இந்த உணவு. எனவே இந்த உணவுப் பொருட்களை அதிக அளவு விரைவாக விரைவாக உற்பத்தி செய்ய வேண்டும், அதிக அளவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு நச்சு ரசாயன செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகின்றன. அது பசலையா இருக்கலாம், அது நீர்ப்பாசன நடவடிக்கையா இருக்கலாம், அது நிலத்தை உழுவதாக இருக்கலாம், அல்லது மருந்துகள் தெளிக்கின்ற பயன்பாடாக இருக்கலாம். எல்லாமே இன்றைக்கு நச்சு ரசாயன செயற்பாடுகளாக இருக்கின்றன. எனவே அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற இந்த நச்சு ரசாயன வாயுக்கள் எல்லாம் ஓசோன் மண்டலத்தை ஓட்டையாக்குகின்றன. அதே நேரத்தில் பச்சை வெட்டு விளைவுகளை அதிகரிக்கின்றன பிள்ளை. இதே போன்று பிள்ளைகள் அந்த விவசாய நடவடிக்கையிலும் மிருக வளர்ப்பினால நன்மை ஏற்படுகின்ற போதும் அவை வெளியேற்றுகின்ற கழிவுப் பொருட்களும், உதாரணமா சாணம், எருக்கள், அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற நச்சு மீதேன் வாயுக்கள் ஒரு பக்கம் ஓசோன் மண்டலத்தை ஓட்டையாக்குவதற்கு காரணமா இருக்கின்றன, பச்சை விட்டு விளைவுகளுக்கு காரணமாக இருக்கின்றன. அதே போன்று இந்த குப்பை கூளங்கள், இதில் இந்த கழிவுப் பொருட்கள், வைக்கல்கள், இந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் போது பெறப்படுகின்ற வைக்கல்கள், கழிவுப் பொருட்கள், இதிலிருந்து வெளியேறுகின்ற நச்சு கதிர்வீச்சுக்கள் எல்லாம், இந்த நச்சு வாயுக்கள் எல்லாம் பிள்ளைகள் ஓசோன் மண்டலத்தையும் பாதிப்படைய செய்கின்றது, பச்சை வீட்டு விளைவையும் அதிகரிக்கிறது. எனவே கோளச்சூழல் வெப்பம் அதிகமாக்கப்படுகின்றது. என்ன பிள்ளைகள்? அப்ப விலங்கு வேளாண். அடுத்தது அதைத்தான் திண்ம கழிவேற்றம் சொன்னாங்க. அடுத்த தீ வைத்தல், இதை நாங்க இதோட கொண்டு வரலாம், காட்டு தீயோட, அல்லது வேணுமென்று பம்புக்காக தீ வைத்தல், விளையாட்டுக்காக வேணுமென்று சுயநல போக்குல என்ன நடக்கும் பார்ப்போம், அல்லது திட்டமிட்டு தீ வைப்பது அந்த இடத்தை அழிப்பதற்காக இந்த நடவடிக்கை. அதே நேரத்துல சில நல்ல நோக்கமா இருக்கும், காடுகளை அழித்து விவசாயம் செய்வதற்காக தீ வைப்பது, புல்வெளிகளை தீ வைப்பது. என்ன ஏற்படுகின்றது? இயற்கை சூழல், பசுமை, தாவரங்கள் எல்லாம் அழிக்கப்படுவதோடு வெப்பம் அதிகரிக்கப்படுகின்றது. அப்ப மரங்கள் அழிவதனால பிள்ளைகள் எங்களுக்கு என்ன கிடைக்குது? மரங்கள் தான் ஒளி தொகுப்பின் மூலம் எங்களுக்கு சுவாசி ஆக்சிஜனை தருகின்றன, பெற்று தருகின்றன. நாங்கள் உயிரினங்கள் அனைத்தும் நாங்கள் ஆக்சிஜனை சுவாசித்து கரியமில வாயுவை வெளியில விடுகிறோம். அந்த கரியமில வாயுகள் மேலே போய் சென்று பச்சை விட்டு விளைவை அதிகரிக்கும், கோளச்சூழல் வெப்பமடையும். ஆனால் அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக பச்சை தாவரங்கள் என்ன செய்கின்றன? ஒளித்தொகுப்பின் மூலம் வானவெளியில் இருபது வீதமான ஆக்சிஜனை வழங்கி கொண்டிருக்கின்றன. எனவே ஆக்சிஜன் என்றும் குறைவதில்லை. இதுவரை குறையாமல் தான் இருந்தது. ஆனால் இன்று ஆக்சிஜன் எல்லாம் குறைந்து கரிமல வாயு தான் அதிகரிக்க தொடங்கிவிட்டது.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.